வணக்கம் and welcome to Shritalks. கதைகளோடு இணைந்திருப்போம். விக்ரமாதித்தன் கதை கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம கேட்க போறது பகுதி ஒன்பது. பதுமைகள்ல ஆறாவது பதுமையான சிருங்காரவள்ளி பதுமை சொல்ல போற கதை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். விக்ரமாதித்தன் ஆறு மாதங்கள் நாட்டை நல்லா ஆட்சி பண்றாரு. அதுக்கப்புறம் காடு போகக்கூடிய காலம் வருது. எப்பவுமே காளி தேவி கிட்ட அனுமதி வாங்கிதான் காடு போவாரு விக்ரமாதித்தன். அந்த முறை பட்டியும் உடனழைத்து செல்லுமாறு காளி தேவி உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. காளி தேவி சொல்ல மறுவார்த்தை தான் இருக்கா? அதன்படி பட்டி, விக்ரமாதித்தன், வேதாளம்னு மூணு பேரும் கானகம் நோக்கி நடக்கிறாங்க. மறுநாள் காலை விடியுது. காட்டை ஒட்டிய ஒரு சோலை வனத்துல தங்கி ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த சோலை வனத்தை தாண்டி ஒரு அழகான நகரம் இருந்தது. அது காலை வேளையா இருந்ததால அந்த நகரத்துல வாழ்ந்த பெண்டிர் சிலர் நீர் எடுக்கிறதுக்காக அந்த சோலைக்கு வராங்க. அதுல ஒரு பெண் விக்ரமாதித்தனை பாக்குறா. அவனுடைய சுந்தர ரூபத்துல மயங்குறா. கொஞ்ச நேரம் சிந்திக்கிறா. உடனே மல்லிகை மலர் ஒன்னை எடுத்து தங்கிட்ட வச்சுக்கிறா. பிறகு அதனை மேல் நோக்கி எறிகிறா. அதன் பிறகு தலையில இருந்த முடி ஒன்றை எடுக்கிறா. மணற் குவியல்ல செருகிறா. ஓட்டு சில்லால அதனை மூடுறா. அதுக்கப்புறம் கடைக்கண்ணால ஒரு பார்வை பார்த்துட்டு வந்த வழியே திரும்பி போறா. இத கவனிச்சுக்கிட்டு இருந்த விக்ரமாதித்தன் கிட்ட பட்டி சொல்றாரு, அண்ணா, இந்த பெண் உங்களை பார்த்து ஏதேதோ சைகை காட்டிட்டு போறாளே, இவள் என்னதான் சொல்ல வரா அப்படின்னு கேக்குறாரு. அப்போ விக்ரமாதித்தன், அந்த பெண் போட்டுவிட்டு போன மல்லிகை மலர், மணல்ல சொருகி இருந்த முடி, ஓட்டு சில் ஆகியவற்றை கூர்ந்து கவனித்துட்டு பட்டிக்கிட்ட சொல்றாரு, பட்டி, அந்த பெண் சொல்ல வந்ததை நான் உணர்ந்துட்டேன். அவ சைகையின் விடை இதுதான். அதாவது அவளுடைய ஊர் மல்லிகாபுரம், அவளுடைய பெயர் அமராவதி, அவளுடைய தந்தையின் பெயர் மயிர் மாணிக்கம் செட்டி, அவளுடைய மாளிகைக்கு எதிரே ஓட்டு வீடு இருக்கு. ஆக இவைகளைத்தான் அவ தன்னுடைய சைகையின் மூலமா உணர்த்திட்டு போறான் அப்படின்னு சொல்றாரு. உடனே பட்டி, அண்ணா, உங்களுக்கு அந்த பெண்ணை பிடிச்சிருந்தா தொடர்ந்து போய் அவளை உங்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறேன், ஆணையிடுங்க அப்படின்னு சொல்றான். உடனே விக்ரமாதித்தனும் அந்த பெண்ணின் மீது தனக்கு ஏற்பட்ட காதல பட்டி கிட்ட சொல்றாரு. கடைசியா பட்டி அண்ணனுக்கு எப்படியாவது அந்த பெண்ணை பேசி முடிக்கணும் அப்படின்னு முடிவுக்கு வராரு. ஆனா பெண்ணை பத்தி தெரியாம எப்படி மனம் முடிக்கிறது? அதனால விக்ரமாதித்தனும் பட்டியும் ஒரு திட்டத்தை போடுறாங்க. அந்த திட்டத்தின்படி விக்ரமாதித்தனும் பட்டியும் தங்களுடைய உடைகளை வேதாளத்துக்கிட்ட கொடுத்துட்டு ஏழை பிராமணர் போல வேடம் பூண்டு மல்லிகாபுரம் போய் விசாரிச்சு மாணிக்கம் செட்டியோட கடையையும் கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்கு போறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரையும் யாருன்னு விசாரிக்கிறாரு மாணிக்கம். தாங்கள் தலையாத்திரைக்கு போய் திரும்பி வருவதாகவும் வழியில ஏற்பட்ட ஒரு பெரும் கலவரத்துல எல்லாமே இழந்து போண்டி ஆகிட்டதாகவும் இப்போதோ உண்ண உணவு கூட இல்லாத நிலையில தவிப்பதாகவும் அரிசியோ பருப்போ கொடுத்தா தாங்களே சமைச்சு சாப்பிட்டுக்கிறதாகவும் அவர்கிட்ட சொல்றாங்க.
அவங்க மீது பரிதாபம் கொண்ட மாணிக்கம் செட்டி அவங்களுக்கு கொஞ்சம் அரிசியும் பருப்பும் கொடுக்க சம்மதம் தெரிவிக்கிறாரு. அந்த சமயத்துல கடைக்கு வந்த அமராவதி அவங்க ரெண்டு பேரையும் சரியா அடையாளம் பார்த்துட்டாங்க. அத்தோட அவங்க எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போ மாணிக்கம் அரிசியும் பருப்பையும் கொண்டு வந்து அவங்க கிட்ட கொடுக்குமாறு தன்னுடைய மகள் கிட்ட சொல்றாரு. அமராவதியும் ஒரு ஓலை பெட்டியில அரிசி, பருப்பு, காய்கறிகள் இவற்றோட கரும்பு துண்டு ரெண்டு வச்சு விக்ரமாதித்தன் கிட்ட அதை கொடுத்து மறுபடியும் அவரை பார்த்து ஜாடை காட்டிட்டு போறாங்க. அப்போ பட்டி விக்ரமாதித்தன் கிட்ட, அண்ணா, அவ ஏன் நமக்கு கரும்பையும் சேர்த்து கொடுக்கறா, இதன் மூலம் என்ன சொல்ல வரா அப்படின்னு கேக்குறாரு. அவளுடைய குறிப்பை தெரிஞ்சுக்கிட்ட விக்ரமாதித்தன் பட்டி கிட்ட கரும்பினியால் அப்படின்ற தன்னுடைய தோழி வீட்டுக்கு போய் நம்மள தங்க சொல்றா அப்படின்னு சொல்றாரு. உடனே அரிசியையும் பருப்பையும் வாங்கிக்கிட்டு கரும்பினியாள் வீட்டுக்கு போறாங்க பட்டியும் விக்ரமாதித்தனும். அதுக்குள்ள அந்த ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்கும் செய்திய கரும்பினியாளுக்கு தெரிவிக்கிறா அமராவதி. தன்னுடைய தோழிக்கு உற்ற துணை அமைய போவதை எண்ணி மகிழ்றா கரும்பினியாள். பிறகு கரும்பினியாள் வீட்டை பட்டியும் விக்ரமாதித்தனும் அடையிறாங்க. அவங்கள சந்தோஷமா வரவேற்கிறா அந்த பெண்மணி. பிறகு அவங்க சாப்பிடுறதுக்காக ஆகாரமும் அளித்து சற்று நேரம் இளைப்பாற செய்யறா. அப்போ அந்த பெண் கிட்ட அமராவதிய பத்தி கேக்குறாரு விக்ரமாதித்தன். இவ்வூர் பிரபல வியாபாரி மாணிக்கத்தின் ஒரே மகள் தான் அமராவதி. குளம் செட்டி குளம். அவளுடைய அத்தை மகனுக்கு அவளை பால்ய வயதிலேயே மணம் செஞ்சு கொடுத்தாங்க. ரெண்டு பேருக்கும் வயது வித்தியாசமும் அதிகம். அமராவதி பருவம் எய்துவதற்கு முன்பே அவளுடைய கணவன் கடல் கடந்து வாணிபம் செய்ய போனாரு. இருந்தாலும் அவளுடைய விதிப்பயன் ஆண்டுகள் பல ஆகியும் அவளுடைய கணவன் திரும்பி வரவே இல்லை. அவனை பத்தி எந்த ஒரு தகவலும் இல்லை அப்படின்னு சொல்லி அமராவதியின் வாழ்க்கை வரலாற்றை ரொம்பவே சுருக்கமா சொல்லி முடிச்சா கரும்பினியாள். அமராவதியுடைய கதையை கேட்ட விக்ரமாதித்தன் அவள் மீது இன்னுமே அதிகமா பரிதாபம் கொள்றாரு. அத்தோட அமராவதிக்கு ஒரு நல்ல துணையா இருக்கணும் அப்படின்னு முடிவு செய்யறாரு. மறுபடியும் தன்னுடைய மன எண்ணத்தை பட்டி கிட்ட தெரிவிக்கிறாரு. உடனே அறிவில் சிறந்த பட்டி இன்னொரு அற்புத திட்டத்தை போடுறாரு. பட்டியின் அந்த திட்டப்படி அடுத்த நாள் காலையில விக்ரமாதித்தன் பெண்ணாகவும் பட்டி அவளுடைய தந்தையாகவும் வேடம் பூண்டு ஒண்ணுமே தெரியாதது மாதிரி மாணிக்க செட்டியோட கடைய கேட்டறிஞ்சுக்கிட்டு போறாங்க. அப்போ பெண் ரூபத்துல இருந்த விக்ரமாதித்தனையும் வயதான தோற்றத்துல காணப்பட்ட பட்டியையும் யாருன்னு விசாரிக்கிறாரு மாணிக்கம் செட்டி. தன்னுடைய மகளுக்கு இளம் வயதுல திருமணம் செஞ்சு வச்சதாகவும் மருமகன் கடல் கடந்து வாணிபம் செய்ய போனவன் திரும்பி வரவே இல்லை அப்படின்னும் தானும் மருமகனை தேடி கண்டுபிடிக்க கடல் கடந்து போக தீர்மானிச்சிருக்கிறதாகவும் மகளை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போனா நல்லது அப்படின்ற எண்ணம் தோன்றியதாகவும் நிலைமைய வயதோகிய ரூபத்துல இருந்த பட்டி மாணிக்கம் செட்டி கிட்ட விளக்குறாரு.
தன்னுடைய நிலைமைய போலதான் அவங்க நிலைமையும் அப்படின்றத உணர்ந்த மாணிக்கம் அவங்க மீது பரிதாபம் கொண்டு பரிவும் காட்டுறாரு. பிறகு ஒரு வழியா பெண் வேடத்துல இருந்த விக்ரமாதித்தனை பட்டி மாணிக்கத்துடைய பாதுகாப்புல விட்டுட்டு போறாரு. அந்த பெண்ணை தன்னுடைய வீட்டுல தன்னுடைய மகள் கூடவே தங்க வைக்கிறாரு மாணிக்கம் செட்டி. ஆனா அமராவதி அந்த தோற்றத்திலும் கூட விக்ரமாதித்தனை தெரிஞ்சுக்கிறாங்க. தந்தையின் அப்பாவி தனத்தை நினைச்சு அவங்க தன்னுடைய மனசுக்குள்ள சிரிச்சுக்கிறாங்க. மறுபுறம் விக்ரமாதித்தன் அமராவதியோட சந்தோஷமா காலத்தை கழிச்சிட்டு வராரு. பெண் வேடம் விக்ரமாதித்தனுக்கு கச்சிதமா பொருந்தி இருந்ததால யாருக்குமே எல்லளவு கூட சந்தேகம் வரல. அதிலும் விக்ரமாதித்தன் பெண் வேடத்துல அவ்வளவு அழகோட காணப்பட்டாரு. அந்த அழகுல சில பெண்கள் கூட வெக்கத்துல தலகுனிஞ்சாங்க. பகல் வேளையில பெண் வேடத்திலும் இரவு வேளையில ஆண் வேடத்திலும் இருந்து அமராவதிக்கு ஒரு நல்ல தோழியாகவும் நாயகனாகவும் இருந்து வந்த ரகசியம் யாருக்குமே தெரியாது. உற்ற கணவனை விதிவசத்தால பிரிஞ்ச அமராவதி முன்பெல்லாம் தனக்கு ஒரு ஏற்ற துணை இல்லையே அப்படின்னு எப்போதுமே வருத்தம் தேய்ந்த முகத்தோட காணப்படுவாங்க. ஆனா இன்னைக்கோ அவங்க ஆனந்தத்துல துள்ளி குதிச்சபடி சந்தோஷமா இருக்காங்க. இப்படி இருக்கும் வேளையில தான் அந்த நகரத்து அரசன் ராஜசிம்மன் அமராவதியின் அழக பத்தி கேள்விப்பட்டு தன்னுடைய பரிவாரங்களோட அவளை பெண் கேட்டு வராரு. அவர் அமராவதியின் முகத்தை பாக்குறாரு. ஊரார் சொன்னபடி கணவனை பிரிஞ்ச சோகம் துளி கூட அவங்களுடைய முகத்துல இல்லாததை பார்த்து ஆச்சரியம் அடைகிறாரு ராஜசிம்மன். அத்தோட மாணிக்கத்துக்கிட்ட அமராவதிய மன்றாடி பெண் கேட்டுமே ஏனோ தன்னுடைய ஒரே மகளை ராஜசிம்மனுக்கு தர மறுத்தர்றாரு. இதனால ராஜசிம்மன் கோபப்பட்டு மாணிக்கத்தை திட்டி தீக்கிறாரு. அத்தோட தனக்கு கிடைக்காத அமராவதிக்கு களங்கத்தை ஏற்படுத்த சித்தம் கொள்றாரு. சில பெண் ஒற்றர்களை வச்சு அமராவதியின் நடவடிக்கைகளை கண்காணிக்க தொடங்குறாரு. அப்போ உளவாளிகள் மூலமா இரவுல அமராவதியின் அறையில ஆண் குரல் கேட்கறத தெரிஞ்சுக்கிறாரு ராஜசிம்மன். விஷயத்த மாணிக்கத்துக்கிட்ட தெரிவிக்கிறாரு. அரசனா இருந்துகிட்டு என்னுடைய ஆசை மகளின் மீது அநியாயமா பழி போடாத, உனக்கு அது அழகில்ல, நீ அழிஞ்சிருவ அப்படின்னு அரசனை திட்டி தீர்க்கிறாரு மாணிக்கம். அதனால கோபமுற்ற அரசன் ராஜசிம்மன், இன்னும் நாற்பது நாட்களுக்குள்ள உன்னுடைய மகளின் கள்ள தொடர்பை கண்டுபிடிச்சு வெளிப்படுத்துறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதனால மாணிக்கம் செட்டிக்கு வருத்தம் ஏற்படுது. மகளின் நடவடிக்கைகளையும் அப்பப்போ கவனிச்சுக்கிட்டு தான் வராரு. இருந்தாலும் அவருக்கு சந்தேகம் ஏற்படும்படியா எதுவுமே நடக்கல. அரசனும் தன்னுடைய திறமை மிக்க நாற்பது ஆட்களை அனுப்பி அமராவதி கிட்ட தொடர்பு கொள்ள தினமும் ஒருவன் வருவதாகவும் நாற்பது நாட்கள்ல அவனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிக்கிறாரு. இப்படி இருக்கும் சமயத்துலதான் ஒரு நாள் மாணிக்கம் செட்டியின் வீட்டுக்கு பின்புறத்துல இருக்கும் வாழை தோட்டத்துல ஒரு கட்டில் போட்டு அமராவதியும் விக்ரமாதித்தனும் பேசிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரம் பேசினதுக்கு அப்புறம் கடைசியில ஏனோ களைப்பு மிகுதியால அப்படியே போர்வையை போத்தி தூங்கிடுறாங்க. இதற்காகவே காத்துட்டு இருந்த அரண்மனை காவலர்கள் அவங்கள கையும் களவுமா பிடிச்சு கட்டிலோட தூக்கிட்டு போய் காளி கோவில்ல வச்சு பூட்டி வெளியே நின்னு காவல் புரிஞ்சிட்டு இருக்காங்க.
இது இப்படி இருக்க மறுபுறம் அங்கு பட்டியும் கரும்பிணியாளும் ஆனந்தமா பேசிட்டு இருக்கிறப்போ வடக்கு திசையிலிருந்து பள்ளி கத்துது. அனைத்து ஜீவராசிகள் மொழியையும் நன்கு உணர்ந்த பட்டி அண்ணன் விக்ரமாதித்தன் ஏதோ ஆபத்துல காளி கோவிலுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருப்பதா கரும்பிணியாள் கிட்ட சொல்றாரு. உடனே கரும்பிணியாளும் பட்டியும் காவி உடை தரித்து காளி தேவியை வழிபட போவது மாதிரி காளி கோவிலுக்கு போறாங்க. நீங்க யாரு, இந்த நேரத்துல ஏன் வந்தீங்க அப்படின்னு காவலர்கள் கேள்வி கேட்கிறாங்க. ராணியின் உத்தரவுப்படி ரகசிய வழிபாடு செய்ய வந்திருப்பதாக அவங்க சொன்னதை கேட்டதும் முதல்ல காவலர்கள் அவங்கள உள்ள அனுமதிக்க மறுத்தாலும் கடைசியில தங்களுக்கு எதற்கு பெரிய இடத்து பொல்லாப்பு அப்படின்னு நினைச்சு அவங்க ரெண்டு பேரையும் காளி கோவிலுக்குள்ள அனுமதிக்கிறாங்க. கோவிலுக்குள்ள போன பட்டியும் கரும்புனியாலும் விக்ரமாதித்தனுடைய நிலைமைய அறிஞ்சு தங்களுடைய உடைகளை அந்த காதலர்கள் இருவருக்கும் அளிச்சு பின்னர் காவலர்கள் அசந்திருக்கும் சமயம் பார்த்து அமராவதியையும் விக்ரமாதித்தனையும் தப்பிக்க வைக்கிறாங்க. மறுபுறம் ஏற்கனவே தன்னுடைய காவலர்கள் மூலமா விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட அந்த நகரத்து அரசன் ராஜசிம்மன் மிகுந்த மமதையோட மாணிக்கம் செட்டியை அழைச்சு வருமாறு ஏவலர்களை அனுப்புறாரு. அதன்படி மாணிக்கமும் வரவழைக்கப்படுறாரு. அரசன் சொல்ல விஷயத்தை கேள்விப்பட்டு துடிச்சு போறாரு மாணிக்கம். இந்த நிலையில அரசன், மாணிக்கம் செட்டி, பொதுமக்கள்னு நிறைய பேர் அந்த காளி கோவிலுக்கு போறாங்க. காவலர்களும் அவங்க எல்லோரையுமே கோவிலுக்குள்ள அழைச்சிட்டு போறாங்க. அப்போ ராஜசிம்மன், உம் காவலர்களே என்ன இன்னும் பாத்துட்டு இருக்கீங்க, போர்வைய உடனே விளக்குங்க அப்படின்னு சொல்றாரு. போர்வை உடனே விளக்கப்படுது. கரும்பிணியாளும் பட்டியும் எழுந்து நிக்கிறாங்க. உடனே ஊர் மக்கள் முன்னிலையில அவங்க திருமணம் அந்த காளி கோவில்லையே நடைபெறுது. விரும்பிய பெண், அதுவும் காளி தேவியின் சன்னதியில தனக்கு தர்ம பத்தினியா கிடைச்சதை நினைச்சு சந்தோஷத்துல துள்ளி குதிக்கிறாரு பட்டி. மறுபுறம் மாணிக்கம் செட்டி, அரசே இப்போ என்ன சொல்ற அப்படின்னு கேட்டு தலை நிமிர்றாரு. அரசனோ மேற்கொண்டு எதுவுமே பேச முடியாம தலை குனிறாரு. இந்த விவகாரம் மெல்ல நடந்து முடிஞ்சு சில நாட்கள் நகருது. ஒரு நாள் அமராவதியின் கணவன் திரும்பி வந்துடுறாரு. அப்போ தன்னுடைய மனைவியோட தங்கியிருந்த பெண்ணின் மீது அவருக்கு காதல் ஏற்படுது. அது உண்மையிலேயே ஒரு பெண் இல்ல, அத்தோட அது விக்ரமாதித்தன் அப்படின்றத அறியாமலேயே ஆசைப்படுறாரு. விக்ரமாதித்தன் கோபத்துல அமராவதியுடைய கணவனின் மூக்க கூரிய கத்தி கொண்டு அறுத்து விட்டுறாரு. மூக்கை இழந்த அந்த மூர்க்கன் அவலட்சணமா மாறியதால அவமானப்பட்டு பாழும் கிணத்துல போய் விழுந்துடுறாரு. அவன் விழுந்த வேகத்துல கிணற்றின் அடியில இருந்த சேற்றுல புதிஞ்சு போறாரு. அமராவதியுடைய வயதோகிய கணவன் இறந்து விட்டதை விக்ரமாதித்தன் வேதாளத்தின் மூலமா தெரிஞ்சுக்கிறாரு. நடந்த விவரங்கள் எல்லாத்தையுமே அமராவதி கிட்ட சொல்றாரு. பிறகு தான் திரும்பி வந்து அவளை மணப்பதா வாக்களிச்சுட்டு போறாரு.
ஆனா இதை தெரியாத ஊர் மக்கள் தங்களுக்கு தோன்றதை எல்லாமே பேச ஆரம்பிக்கிறாங்க. அதன் விளைவு அமராவதியின் தோழியை அவளுடைய கணவன் அழைச்சுக்கிட்டு போயிட்டதா செய்தி பரவுது. அந்த செய்திய காதால கேட்ட மாணிக்கம் செட்டி அதிர்ந்து போறாரு. பின்னர் மேலும் சில நாட்கள் கடந்தது. தான் விட்டு சென்ற பெண்ணை ஒப்படைக்குமாறும் மருமகன் கிடைத்து விட்டான் அப்படின்னும் செட்டி வீட்டுக்கு வந்து சேர்ந்தார் பட்டி. அப்போ உடன் விக்ரமாதித்தனும் இருந்தாரு. மறுபக்கம் மாணிக்கம் செட்டிக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அவர் திகைச்சபடி செய்வதறியாம நின்னுட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துல பட்டிக்கும் செட்டிக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. அதை பார்க்க ஊரே கூடுது. எல்லோருமே சமாதானம் செய்ய முயற்சி செய்யறாங்க. கடைசியில அவங்க ரெண்டு பேருக்கும் இடையே முதல்ல ஏற்பட்ட காரசார வாதம் சமாதான போக்குல போக தொடங்குது. அதன் விளைவு அமராவதிக்கும் விக்ரமாதித்தனுக்கும் திருமணம் நடக்குது. இப்படியாக இந்த கதையை சொல்லி முடித்த ஆறாவது படியிலிருந்த சிருங்காரவள்ளி பதுமை போஜராஜனை பார்த்து, போஜராஜனே, இப்படிப்பட்ட விக்ரமாதித்தனுக்கு நிகரான திறமை உமக்கு உண்டா என்று யோசித்து பாரும், பிற்பாடு அடுத்த படியில் ஏறும் அப்படின்னு சொல்லுது. போஜராஜன், நானும் விக்ரமாதித்தனுக்கு ஒன்றும் சளைத்தவனில்லை அப்படின்னு சொல்லியபடியே ஏழாவது படியில கால் வைக்கிறாரு. அப்போ அதை பார்த்த ஏழாவது படியிலிருந்த ஏகபோக வள்ளி பதுமை, எங்கள் அரசர் விக்ரமாதித்தன் தேவர்களுக்கே விமோச்சனம் தந்தவர், ஏழரை சனியால் ஏற்பட்ட எல்லா சோதனைகளையும் வென்றவர், அந்த கதை உனக்கு தெரியுமா அப்படின்னு போஜராஜனை பார்த்து கேக்குது. அது என்ன கதை, எனக்கும் கொஞ்சம் சொல்லேன் அப்படின்னு கேக்குறாரு போஜராஜன். உடனே ஏகபோகவள்ளி பதுமை விக்ரமாதித்தன் ஏழரை சனியின் சோதனைகளை கடந்த கதையை சொல்ல ஆரம்பிக்குது. அது என்ன கதை அப்படிங்கறத அடுத்த வர வீடியோல பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஸ்ரீ.